நான் முத்துக்குமார் மனோகர் திலீபன் நினைவேந்தல் தொடர்பான சில விடயங்களை நாங்கள் முன் கௌரவமாக நடத்த முயற்சியுங்கள் தியாக தெய்வம் திலீபனின் ஈகத்தின் பெருமதியினையோ தமிழ் தேசியம் என்ற விடயத்தினையோ விளங்கிக் கொள்ளாமல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் கோமாளி கூத்துக்களை நடாத்துவதையும் எமது போராட்டத்தினை புரிந்து கொள்ளாமல் ஒட்டுமொத்த தமிழினத்தின் தலை குனியும் வகையில் போல் நடந்து கொள்வதையும் சகிக்க முடியாமல் உள்ளது மாற்றுக்கருத்துடையோருக்கு அஞ்சலி செலுத்துவதும் இறுதிச் சடங்கு போன்றவற்றில் கலந்து கொள்ளும் ஒரு நாகரிகர் சமூகத்தில் நடக்கும் விடயங்களை எல்லாவற்றையும் பதிமூன்றாவது திருத்தத்தை ஏற்றோர் எதிர்ப்போர் என்ற வாய்ப்பாட்டில் துரோகி தியாகி என வகைப்படுத்தும் புதியதோர் ஒழுங்கை கொண்டு வர துடிக்கின்றனர் வடகிழக்கு அப்பால் உள்ள எமது உறவுகள் தென்னிலங்கையில் உள்ள நடுநிலையானோர் எமது போராட்டத்தினையும் திலீபனின் தியாக வரலத்தையும் அறிய திரை போட முனைவது சிறுபிள்ளைத்தனமானது நினைவேந்தல் நிகழ்வுகளை உங்கள் அரசியல் எதிரிகளை சாடும் களங்களாக மாற்றின் நடைமுறைகளை கைவிடுங்கள் என ஏற்கனவே கஜேந்திரகுமாரிடம் நான் நேரில் வேண்டுகோள் விடுத்திருந்தேன் எனது வேண்டுகோளை ஏற்பதாக எனக்கு உறுதிமொழி வழங்கிய அவர் கிளிநொச்சியில் நடைபெற்ற மாவீர பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை கருத்துக்களை பத்திரிகை வெளியிட்டிருந்தது தொடர்ந்து திரைப்பணி நினைவேந்தலில் தமது அரசியல் எதிரிகளான முன்னாள் சகாக்களை சாடும் வகையில் சட்டத்தரணி சுகாஷ் கருத்துக்களை வெளியிட்ட போது நிகழ்வின் ஏற்பாட்டானிருந்த பொன் மாஸ்டரிடம் எனது ஆட்சேபனையை தெரிவித்திருந்தேன் சுபாஷை நியாயப்படுத்தும் கருத்துக்களைத்தான் பொன்மாஸ்டர் தெரிவித்தார் நிகழ்ச்சி ஒழுங்கின்படி மலர் வழக்கம் தொடங்கிய வேளை திலீபனுக்கு மாலை சூட்ட வரிசையில் நின்றேன் நீங்கள் பிறகு பிறகு கலந்து மா வந்து மாலை போடுங்கள் என உத்தரவிட்டார் ஒருவர் நான் திரும்பச் சென்றேன் உடனே அங்கே வந்த ஜனநாயக போராளிகள் அமைப்பினர் என்னை கூட்டிக் கொண்டு போய் மாலை சூட்ட வைத்தனர் அன்று என்னை தடுத்தவர்களால் நேற்று திலீவனுக்கு அஞ்சலி செலுத்த வந்த அமைச்சர் சந்திரசேகரிடம் தமது எதிர்ப்பை வெளியிட ஆரம்பித்து எங்களை நாகரீகமற்ற மக்கள் கூட்டமாக வெளிப்படுத்த முனைந்தார் தொடர்ந்து நடந்த நிகழ்வுகள் அரசியல் அறமற்றவை எதிர்காலத்தில் பொது நிகழ்வுகளை நடத்த முனைவோர் நிகழ்வின் நோக்கத்தை திசை திருப்புவோர் விடயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என வேண்டுகிறேன் மக்களின் மனநிலை உணர்வுகளை விளங்கிக் கொண்டு கண்ணியமான முறையில் நடந்து தான் அடுத்த சந்ததியினர் அரசியல் கண் கண்ணியத்தை கற்றுக்கொள்வர் கடந்த சில வருடங்களாக ஒரு அணியினர் மாநகர சபைக்கு சொந்தமான இடத்தில் உரிய கட்டணம் செலுத்தி திரிபனின் வரலாறு ஈகம் தொடர்பான விடயங்களை அடுத்த சந்ததிக்கு கடத்தவும் மூத்த சந்ததிக்கு நினைவூட்டவும் முயன்றனர் அவர் அவர்களது அரசியல் எப்படியாவது இருந்து கொடுத்து புகட்டும் அவர்கள் செய்தது காத்திரமான பணி இதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்நிலத்துக்குரிய வாடகை பணியத்தை முன்னரே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் மாநகர சபையில் கட்டிவிட்டனர் கஜேந்திரகுமார் மூன்றாவது தலைமுறை பணக்காரர் என்ற வகையில் பணத்தால் எதையும் தடுத்து நிறுத்த முடியும் என்று நினைத்திருக்கிறார் போல உள்ளது மாநகரசபை நிலத்துக்கே இவ்வளவு கோளாறு பண்ண முனைந்த கஜேந்திரகுமார் தமது குடும்பத்தினருக்கான சொந்த காணிகள் விடயத்தில் பெருந்தன்மையை காட்ட முனைவாரா அது சூரியன் மேற்கே உதித்தாலும் சரிவராத விடயம் ஒரு தேசியவாதியாகவோ மனிதாபிமானியாகவோ அவர் நடக்க முயற்சிக்கவில்லை என்பது வருத்தமளிக்கும் விடயம் இதில் முதலாவது விடயம் பழைய வைத்தியசாலை தொடர்பானது இரண்டாவது பைச்சிலப்பள்ளி பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தால் நிர்வகிக்கப்பட்டு வந்த எரிபொருள் நிலையம் தொடர்பானது பழை பிரதேச வைத்தியசாலையின் விரிவாக்கத்திற்கான காணி போதுமாத போதாமல் இருந்தது ஆகவே வைத்தியசாலைக்கு அருகில் ஜி தி பொன்னம்பலம் குடும்பத்தின் காணியை பெற்றுக்கொள்வதற்காக வைத்தியசாலையினர் அபிவிருத்தி சங்கம் உட்பட ஒரு முயற்சியை மேற்கொண்டனர் அதற்காக தொடர்பு கொண்ட போது அந்த காணி டிஆர்ஓ பிள்ளையின் மாமனார் முத்தையாவின் காணி என்று கூறப்பட்டது முருகேசம் பிள்ளை முத்தையா ஜி பொன்னம்பலம் குமார் பொன்னம்பலம் கதேந்திர குமார் பொன்னம்பலம் எல்லாம் வேறு வேறு ஆட்கள் எல்லாம் ஒரே குடும்பத்தினர் வாரிசுகள் ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி சிறு காணித்துண்டை அன்பளிப்பாக வழங்குமாறு உரியவர்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது அதற்கு அவர்கள் சொன்ன பதில் இந்த பழைய மருத்துவமனை இருக்கிற காணியே தங்களுடையதுதான் என்றார்கள் இந்த பதிலை கேட்ட வைத்தியசாலை நிர்வாகத்தினரும் அபிவிருத்தி சபையினரும் ஒரு கணம் திரைத்து போய்விட்டனர் இருந்தாலும் தம்மை சுதாகரித்துக் கொண்டு அப்படி என்றால் அதற்கான அத்தாட்சியான ஆவணம் உறுதி உங்களிடம் இலக்கம் அல்லவா அதை தாருங்கள் பார்க்கிறோம் என்றனர் அதை எடுத்து வருகிறோம் என்றவர்கள் பின்னர் ஒருபோதும் அங்கே வந்ததில்லை இப்போது அந்த காணி வேறு ஒரு தனியாருக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது பச்சிரைப்பள்ளி பல்நோக்கு குட்டுறவுச் சங்கத்தின் எரிபொருள் நிலையம் பழைய நகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருந்து இயங்கி வந்தது யுத்தத்தின் போது அந்த நிலையம் முற்றாகவே அழிந்துவிட்டது மீள குடியேற்றத்தின் போது அந்த இடத்தில் தற்காலிகமாக அது இயங்கியது ஆனாலும் அதனை மீள புனரமைத்து இயங்க வைக்க வேண்டியிருந்ததால் தற்போதைய எரிபொருள் அமைப்புக்கு ஏற்றவாறு புதிய முறையில் விரிவாக்க வேண்டியிருந்தது அத்துடன் മുന്തിയ കാണി മുണി ഉട ഉടൻപീസിപ്പത് ആണിത്ത് തരുമാർ പെട്രോലിയ കൂട്ടത്താപനം കോരിയത് അത് തടമറയുമാകും ഇതാണ് കോരികയെ കാണി ഉരുത്താ കുമാർ പൊന്നമ്പലം കുടുംബത്തോട് പേശിയ പോ നിലവിലെ ഐക്ഷം രൂപ പണത്തെ മുതലിൽ തരുമാറി കെട്ടി സങ്ക നിർവഹം അപ്പണത്തെ ചെലുത്തിയത് பணத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் கஜேந்திர குடும்பத்தினர் பதில் வேண்டுமானால் பத்து ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் செய்யலாம் அதற்கு மேல் முடியாது என பெற்றோலிய கொடுத்தவரின் நிபந்தனை ஆண்டுகள் என நன்றாக தெரிந்து கொள்ளும் அவர்கள் இந்த பதிலை சொன்னதால் சங்கத்தினால் அந்த இடத்தில் எரிபொருள் நிலையத்தை இயக்க முடியவில்லை பின்னர் சங்கம் வேறு இடங்களை தெரிவு செய்து தற்போது புதிய இடமொன்றில் எரிபொருள் நிலையத்தை இயக்கி வருகிறது இவ்வளவுக்கும் பழையின் டிஆர்ஓவாக ஒரு காலம் முருகேசம் பிள்ளை இருந்த காலத்தில் தமக்கான உடமையாக்கப்பட்ட காணிகளே பழைய நகரத்தில் கரேந்திரமான் குடும்பத்தின் சொத்துக்களாக உள்ளன தமது குடும்பத்தின் சொத்துக்கள் விடயத்தில் பொது நலனை கொள்ளாத யுத்த காலத்தில் இயங்க முடியாத எரிபொருள் நிலைய குத்தகையை கராராக அறவிட்டவர்களான காணி விடுவிப்பு தொடர்பான அறிவிப்புகளையும் போராட்டங்களையும் நடத்துகிறார் எப்படியோ திலீபன் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த போது அங்கே இருந்தவர்களில் பெரும்பாலும் நான் மட்டுமே நாட்டில் இருக்கிறேன் அதுபோலவே திலீபனுக்கான நினைவு தூவியை அமைத்து தனித்து தீர்மானம் எடுத்து செயற்படுத்தி முடிந்த திரு ஸ்ரீ வி சிவஞானம் அவர்களையும் இவர்கள் இதே தூவியடியில் அவமதித்து வரலாற்றில் கருவி கருப்பு பதிவுகளை ஏற்படுத்தி உள்ளனர் திலீபனின் நினைவுகளை கடத்தும் பணிகளை தடுத்து நிறை நிறுத்தும் சில்லறைத்தனமான முயற்சியை தடுத்து நிறுத்தும் வகையில் மாநகர சபைக்கு இவர்கள் செலுத்திய கட்டணத் தொகையை உண்டியல் மூலம் தீர்மானித்தேன் இவர்களின் சில்லறைத்தனமான செயலுக்கு சில்லறையாகவே கொடுக்கலாம் என்றும் இம்முயற்சியை பழைய வைத்தியசாலை முன்னையில் ஆரம்பிக்கவும் முடிவெடுத்திருந்தேன் காலம் தாழ்த்தியேனும் முன்னைய ஏற்பாட்டாளர்களையே கண்காட்சியை அமைக்க சம்மதித்ததை அடுத்து இம்முயற்சியை கைவிட்டேன் ஏற்கனவே வடமாகாண சபையின் உறுப்பினர்களின் கொடுப்பதில் இருந்து முள்ளிவாய்க்கால் நிலைமின்னுக்கு நிதி வழங்கப்பட்டிருந்தது இதில் உடன்பாடு இல்லாத இபிடிபி உறுப்பினர் தமராசா எனது பணத்தை திருப்பித்தாருங்கள் என்று வேண்டுகோள் விடுக்கும் காட்சி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி இருந்தது தமிழ் தேசியத்துக்கு சோதனையான இந்த விடயத்தை கிழக்கிழங்க பல்கலைக்கழக மாணவர்கள் சவாலாக ஏற்று உண்டியல் குழுக்கு ஒவ்வொரு இடமும் தர ஒரு ரூபாய் மூலம் சேகரித்த பணத்தை தவராசாவின் வீட்டு வாசலில் தொங்க விட்டனர் தற்போது இரண்டு நாட்களின் பின்னராவது அதே மனதுடன் கண்காட்சி நீர் நிகழ்வுக்கு இவர்கள் சம்மதித்துள்ளனர் இல்லாவிட்டால் உண்டியல் மூலம் சேகரிக்கப்பட்ட சில்லறையை ககேந்திரகுமார் விட்டு வாசலிலோ தமிழ் காங்கிரஸ் கட்சி தொங்க விட்டிருப்பேன் கிழக்கிழங்கை பல்கலைக்கழக மாணவர்கள் தாயகம் என்று உணர்ந்த மாதிரி இவர்கள் உணரவில்லை அதனால் தான் தேசிய பட்டியல் மூலம் கிடைத்த பதவியை கிழக்குக்கு மறுத்தனர் எப்படியோ பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஏற்ற அரசின் அமைச்சர்களாக இருந்த சந்திரசேகரன் ஆறுமுகம் தொண்டமான் ஹக்கீம் போன்றோர் கிளிநொச்சிக்கு வருகை தந்த விடயங்களையும் அவர்கள் கௌரவமாக நடத்தப்பட்டமை பற்றியும் வரலாறு இருந்த யாராவது தமிழ் காங்கிரஸ் கட்சியினருக்கு சொல்லி வையுங்கள் இதே பெரும் காலங்களிலாவது திலீபன் நினைவேந்தனை கௌரவமாக நடத்த ஒத்துழைக்குமாறு இவர்களை வேண்டிக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்